தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வருகின்ற ஏப்ரல் 7ஆம் தேதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்கிறார். அங்கு பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவுடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக தலைமை தமிழ்நாடு உட்பட 13 மாநிலங்களுக்கான தலைமை பொறுப்பாளர்களை நியமிப்பது குறித்து விரிவான ஆலோசனை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் அண்ணாமலையுடன் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் இணைந்து கலந்துரையாட உள்ளார். அவருடைய இந்த பயணத்திற்கு பின்னணி தமிழக பாஜக தலைவர் பதவியில் மாற்றம் ஏற்படுமா அல்லது அண்ணாமலையே தொடருவாரா என்ற கேள்விகளுக்கு விடை கிடைக்குமா என்பது கவனிக்கப்பட வேண்டிய அம்சமாக உள்ளது. மேலும் தமிழக பாஜக தலைவர் நியமன அறிவிப்பு ஏப்ரல் 9ஆம் தேதி வெளியாகும் என்று ஏற்கனவே வெளியான தகவலால் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. இதற்கிடையே பிரதமர் நரேந்திர MODI ஏப்ரல் 6ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளார். அவரை அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY நேரில் சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்பது கூடுதல் முக்கியத்துவம் பெறும் தகவலாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.